Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் இனியா போயிட்டு ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம பாக்கியா வராங்க. பாக்கியா வந்ததும் இனியா கதறி அழுதுட்டு இருக்கிறத பார்த்ததும், என்னாச்சு இனியா, எதுக்காக நீ இப்படி அழுதுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அங்கே பேசினதை பார்த்தீங்களாமா, எப்படி பேசினாரு அப்படின்னா, டேடி வந்து என்னை விருப்பமே இல்லாமல் தான் அவரோட பொண்ணை நினச்சி எனக்கானது எல்லாமே செஞ்சுட்டு இருந்தாரா. என்னதான் நீ என்னை நல்லபடியாக பார்த்துக்கிட்டாலும் எனக்கு டேடி தானே ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு நான் உன்கிட்டே பல முறை சொல்லியிருப்பேன். டேடி என்னை பற்றி கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல இல்லைம்மான்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி இனியா வந்து அழுதுட்டு இருக்காங்க. பாக்கியா வந்து இங்கே பாருமா, நான் உனக்காக இருக்கேன், எப்பவுமே நான் இருப்பேன். மற்றவங்க எதுக்காக இருக்காங்க இல்லை அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது இனியா, உன் கூட நான் இருக்கேன் இல்லை, உன்னுடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்காக நான் இருக்கேன், அதை நினச்சி நீ சந்தோஷப்பட, எதுக்காக வரி பண்ணிட்டு இருக்கேன்றாங்க. பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த வயசுல போயிட்டு உன்னுடைய அப்பா வந்து குழந்தை பெற்றுக்கிறாங்களான்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுவாங்களே, என்னுடைய எதிர்காலத்தை அண்ணாவுடைய எதிர்காலம் இது எல்லாமே நினைச்சு பார்த்தாங்களா, அவங்க இஷ்டத்துக்கு அவங்க முடிவு எடுத்துக்கிறாங்க. அப்ப நான் வந்து எதுக்காகம்மா எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல, வீட்டை விட்டு போயிடணும் போல மனசுக்கு தோணுதுன்னு சொல்லிட்டு இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுறாங்க. இதுக்கு பாக்கியா என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம பாக்கியா ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.